Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான ஐந்து D T C P approval பெற்ற வீட்டு மனைகள் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை வாழப்பாடி அடுத்த புத்திரகொண்டன்பாளையம் மேம்பாலம் தான் இது. இதிலேருந்து ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு மீட்டர் தொலைவில் அருமையான ஐந்து வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிற அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கள் அடிக்கடி அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்ச இடம் வரும்போது உடனே வாங்கிக்கலாங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வருங்க. மற்றபடி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பிரதான ரோடு பேஸ் பார்த்திங்கனாக்கா முப்பத்தி மூணு அடி மெயின் ரோடு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கட் ரோடு எல்லாமே இருபத்தி நான்கு அடி அகல உள்ள பாதைகள் கொடுத்துருக்காங்க. முப்பது அடி கட் ரோடு பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அருமையான ஃப்ளாட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் வசதியோடு அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வீடுகள் அமைந்துள்ள ஏரியாவில் இருக்குது. அதுதான் நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே எவ்வளோ பெரிய பங்களா வீடுகள்லாம் நிறைய இருக்குங்க. அதனால் பைபாஸில் இருந்தும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப தூரம் இல்லை, ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்லாம் போக தேவையில்ல. முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டருக்குள்ளாரையே அமைஞ்சிருக்கு. அருமையான ஃப்ளாட்டுங்க இது. நாம் இது வாங்கி வச்சோம்னாக்க பிற்காலத்தில் நல்ல ரேட்டு போகும். ஏன்னா பைபாஸுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. என்னோடய பிளாட் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி நானூறு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து வீட்டு மனைகள் இப்போ அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட நேரடி ஓனருங்க. அதனால் உடனே வந்தீங்கன்னா அழகாக பேசி நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பக்கத்துலேயே வந்து அட்ஜாயின்லலாம் பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு போன்ற அருமையான தோப்புகள் இருக்குது. நல்ல குளு குளுன்னு ஏரியா சூப்பராக இருக்குங்க. நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்து இரண்டு வீட்டு மனைகள் இருக்குங்க. கிழக்கு பார்த்து மூன்று வீட்டு மனைகள் இருக்குது. மொத்தம் ஐந்து வீட்டு மனைகள் இருக்குது. பார்த்திங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து ஏழாயிரம் சதுரடிக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. இல்லை இரண்டு மூன்று மனைகள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அது மாதிரி மொத்தமாக வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து குறைச்சி கொடுப்பாங்க. இதனுடைய சதுரடி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சதுரடி விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லியிருக்காரு லேண்ட் ஓனரு. அதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரடியாக வர சொல்லுங்கள், அவங்களோட செட்டில்மெண்ட்டை பொறுத்து அனுசரித்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னாக்கா குறைஞ்ச விலையில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லாரி போயிட்டுருக்கு பார்த்திங்கன்னா. இது நேராக போனாக்கா நம்ம அடுத்த பைபாஸ், அதாவது ஆத்தூர் டு ராசிபுரம் செல்லக்கூடிய பைபாஸில் போய் டச் ஆகிடும். அதனால் அருமையான லொக்கேஷனில் சூப்பரான வீட்டு மனைங்க. ஏன்னா இவ்வளோ வீடுகள் உள்ள ஏரியாவில் நம்ம அழகாக உடனே நம்ம இதில் வீடு கட்டி குடியேறலாங்க. அந்த கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வீடுகள் இல்லைனாவே நம்ம ஒரு வீடு கட்டி குடியேறணுன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது சேஃப்டி வைஸ்ன்னு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லோரும் மக்கள் குடியிருப்புகள் நடமாட்டங்கள் மிகுந்த பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம இந்த இடத்துக்கு வந்துடலாம். அதனால் உங்களுக்கு இடம் பிடிக்குன்னா நேரடியாக வாங்க, இடத்த காட்டுறேன் பாருங்கள். டைரெக்டு ஓனர்கிட்டே உட்கார வச்சிட்றேன். உங்கள் செட்டில்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. அனுசரித்து கொடுப்பாருங்க. நீங்கள் லோன் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து D T C P அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனை. அதனால் லோன் போட்டு உடனே வீடு கட்டணும் அப்படின்னா உடனே செஞ்சுக்கலாங்க. நாங்களே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தர அளவுக்கு ஏற்பாடு செய்து தரோம். ஏன்னா இது வந்து பெத்தநாயக்கன்பாளையிலேருந்து முந்நூறு மீட்டர் தொலைவு. அதுவும் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஒட்டியே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப இன்டீரியர் அந்த மாதிரி ஒன்றும் யோசிக்கவே வேண்டாம். அருமையான வீட்டு மனைங்க. இதெல்லாம் வந்து இப்போ வாங்கி வச்சிங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய இடமும் கூட. அருமையான வீட்டு மனை, பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய காண்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லா விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அழகாக உங்களுக்கு நேரடியாக உட்கார வச்சு விலை முடிஞ்சளவு குறைச்சி பேசி நீட்டாக முடித்து கொடுத்துர்லாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.